உயிர் எழுத்துக்கள் மொத்தம் பன்னெண்டு, ஆயுத எழுத்துக்கள் ஒன்று. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆ அன்னப்பறவை. அன்னப்பறவை வெள்ளை கலர்ல இருக்கும். அன்னப்பறவை. ஆ ஆடு. ஆடு நம்ம வீட்டு விலங்கு. ஆடு பேங்கத்தம். ஈ இட்லி. இட்லி சாப்பிட்டா டேஸ்டா இருக்கும். எங்க அம்மா செய்வாங்க, சூப்பர் டேஸ்டா இருக்கும் இட்லி. ஈ ஈட்டி. ஈட்டி ரொம்ப கூர்மையா இருக்கும். அந்த காலத்துல ஈட்டிய வச்சு தான் போருக்கெல்லாம் சண்டை போடுவாங்க. ஊ உரல். உரல் வச்சு நம்ம மசாலா அரைக்கலாம். இங்க விதவிதமா உரல் இருக்கு. உரல் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஊ ஊஞ்சல். ஊஞ்சல் பூங்கால நிறைய இருக்கும். ஊஞ்சல்ல ஜாலியா விளையாடலாம். வீடியோ ஃபுல்லா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏ எலி. எலியோட பல்லு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். எலி. ஏ ஏவுகணை. ஏவுகணை ரொம்ப ஸ்பீடா மேல போகும். ஏவுகணை. ஐ ஐவர். ஐவர்னா ஐந்து பேரு.
ஓ ஒட்டகம். ஒட்டகம் பாலைவனத்து ராஜா. ஒட்டகம் பாலைவனத்துல ஈஸியா நடக்கும். ஓ ஓலை. ஓலைனா தென்னை மரத்தை இலை. ஓலை பச்சை நிறம். ஔ ஔவையார். ஔவையார் ஆத்திச்சூடி எழுதுனாங்க. ஔவையார் ஆத்திச்சூடி பாடினாங்க. அக்கு எஃகுவாள். எஃகுவாள்னா இரும்பு கத்தி. எஃகுவாள் வச்சு ராஜாக்கள் சண்டை போட்டாங்க. எஃகுவாள் ரொம்ப கூர்மையா இருக்கும். உயிரெழுத்துக்கள் மொத்தம் பன்னெண்டு, ஆயுத எழுத்துக்கள் ஒன்று. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆ அணில். அணில். அணில் எவ்வளவு கியூட்டா சாப்பிட்டுட்டு இருக்கு. ஆ ஆமை. ஆமை தண்ணிலையும் வாழும் தரையிலையும் வாழும். ஆமை. ஈ இலை. இலை பச்சை நிறம். இலை எவ்வளவு அழகா இருக்கு. ஈ ஈசல். ஈசல் ஒரு நாள் தான் உயிர் வாழும். ஈசல். ஊ உழவர். உழவர் நம்மளுக்கு அரிசி உருவாக்குறாங்க. ஊ ஊசி. ஊசிய வச்சு ட்ரெஸ் தைக்கலாம். ஊசி கூர்மையா இருக்கும்.
ஏ எரிமலை. எரிமலை வெடிச்சு சதறும். எரிமலை வெடிக்கும் போது நெருப்பெல்லாம் கொட்டும். ஏ ஏலக்காய். ஏலக்காய் நல்லா வாசனையா இருக்கும். ஏலக்காய் சாப்பாடுல போடுவாங்க. ஐ ஐயா. வயசானவங்கள நம்ம ஐயா தான் கூப்பிடுவோம். ஐயா பாசமானவங்க. ஓ ஒட்டகச்சிவிங்கி. ஒட்டகச்சிவிங்கி கழுத்து ரொம்ப நீளமா இருக்கும். ஒட்டகச்சிவிங்கி. ஓ ஓ நாய். ஓநாய் பார்க்கறதுக்கு நாய் மாதிரியே இருக்கும். ஓநாய் நைட்ல ஊள விடும். ஓ ஔவையார். அக்கு பஹரி. பஹரினா படகு. படகுல ஏறி சவாரி செய்யலாம். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.